ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். ஒளி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அமாவாசை திதியில் நாம் நிறைய அமாவாசையில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு மாதங்களும் புரட்டாசி, ஆடி, தை அமாவாசையில் ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. மகால பட்சம் சொல்லுவாங்களே. இந்த அமாவாசை திதியில் ஏன் சிறப்பு என்றால், சூரியனும் சந்திரனும் இணைவது அமாவாசை திதின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் யார்? அப்பா. சந்திரன் யார்? அம்மா. ஜாதகத்தை சொல்லுவாங்க. ஜாதக ரீதியில் சூரியன் புதன் கேது இருந்து அப்பாவுக்கு ஆகாது, ஆயுள் கண்டம் ஏற்படும். அதுபோல் சில ஜாதக கட்டத்தில் சூரியன் புதன் கேது சனி இருந்தால் உடனே அப்பா பிறந்தோடனே ஏதோ ஒரு வகையில் ஆக்சிடெண்டாக இறந்துருவாங்க. பிள்ளை அந்த பிறக்க போகும்பொழுது மரணம் ஆயிரும். இப்படி நிறைய அது அப்புறம் பேசிக்கலாம் ஜாதக ரீதியாக, சரிங்களா? அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் சேருகின்ற போது எப்படி சூரியன் புதன் சந்திரன் ராகு கேதுன்னு சொன்னோமோ அதை போல் இந்த சூரியன் புதன் இந்த சந்திரன் கேது சனி இந்த மாதிரி சில பூர்வ கர்மா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அமாவாசை திதியில் நாம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த திதி, அந்த தவசம் இதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கர்மா தீரும், நம்முடைய காரிய தடை இருக்காது, சீக்கிரமாக சித்திகள் விளையாடும், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த அமாவாசை இந்த திதி. சரி, இந்த அமாவாசையை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த அமாவாசையில் இங்கே யாகம் நடக்குது, நிறைய வர்றாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க, நிறைய சித்தியாக இருக்குது, நல்லா ஆயிட்டிருக்கு. நீங்களும் வாங்க, ஒவ்வொரு அமாவாசைக்கு வாங்க. எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்து பண்ணிட்டு போகிறாங்க, எல்லா மாவட்டத்துலேயும் எல்லா ஊர்லேயும் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. நீங்களும் இங்கே வந்து செய்யுங்க, சித்திகள் பண்ணி நல்லா பண்ணுங்க. சரி, அதுக்கான அமாவாசை வாக்கு ஜாதகம் ஜோதிடம் வைத்தியர்களுக்கெல்லாம் இந்த மந்திரம் அமாவாசை அவங்கவுங்க சொல்லக்கூடிய வாக்கு சொன்னது பழிக்கணும், தேவதைகளை வசியமாகணும், சொன்னதெல்லாம் நடக்கணும். அப்படின்னா இந்த அமாவாசை திதியில் நீங்கள் மூலிகைகளை காப்பு கட்டி எடுக்கலாம். தேவதைகள் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா மூலிகை, அது மாதிரி சென்னாய் உருவி, ஆழ விழுது, ஆழம் வடக்கு போகிற வேறு, அதுக்கடுத்தபடியாக குப்பை மேனி, வெள்ளை கொழிஞ்சி, செஞ்சந்தனம் வடக்கு போகிற வேர் அல்லது சந்தன மரத்து வேர் எடுத்துக்குங்க. அதுக்கடுத்து கருந்துளசி வேர், அதுக்கடுத்தபடியாக இந்த 18 கணு உள்ள அருகம்புல் எடுத்துக்கோங்க, ஆவாரம் பூ எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கடுத்தபடியாக எந்த தேவதைகளோ அந்த தேவதை வேறு இருக்குது, அது நான் கேளுங்க, நான் பண்ணித்தரேன். மையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஜவ்வாது புணுகு அரகஜா கோஷ்டை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைங்கள். இன்னும் ஒரு 4-5 மூலிகை இருக்குது, நல்லா அரைச்சி இது என்ன செய்கிறீங்க, காராம்பசு அது சுத்தமான நெய் விடுங்க. விட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதில் வந்து திலகம், அதுக்கான மந்திரங்கள் அறிவோம் ஸ்ரீம் ரிங் ஐயம் கிளியம் ஹம் உம் வம் லம் கம் சீம் சம் மகா பகவதி. இந்த இடத்துல காளியா வராகியா எந்த தேவதை, கருப்பணசுவாமி, பஞ்சமுக ஆஞ்சநேயர் எந்த தேவதைகளை வந்து நீங்கள் சித்தி பண்ணீங்களோ வசி வசி கும் பட் நமஹ இந்த மந்திரத்தை சொல்லி அமாவாசை திதியில் அந்த தேவதைக்கான யந்திரங்கள் வச்சு தர்ப்பப்புல் கண்டிப்பாக வேணும். தர்ப்ப ஆசனத்தில் உட்காந்து பண்ணுங்கோ, நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணிவிடும். தெய்வம் பேச ஆரம்பிச்சிடும். அதை இதை கொஞ்சமாக வெத்தலை எடுத்து சாப்பிடுங்கோ. உச்சித்தலையில் வச்சுக்கலாம், நெத்தியில் திலகம் விட்டுக்கலாம். அப்படி பண்ணும்போது தேவதைகள் வந்து பேச ஆரம்பிச்சிரும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எண்ணியது கோடி நடக்கும். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். நல்ல மாற்றம் ஏற்படும், நினைச்ச காரியம் கைக்கூடி வரும். சரிங்களா? அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.